ஒரு காட்டில் மயில், குரங்கு, குயில், முயல் நால்வரும் நட்புடன் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் அவர்களுக்குள் நான் தான் அழகு என்ற பெருமிதம் ஏற்பட்டது. அவர்களுக்குள் விவாதம் ஏற்பட்டது.
என் குரல் அழகாக இருப்பதால் நான் தான் அழகு.
என் தோகை அழகாக இருப்பதால் நான் தான் அழகு.
நன்றான பளபளக்கும் கண்கள் உள்ளதால் நான் தான் அழகு. இல்லை இல்லை, எனக்கு நீளமான வால் உள்ளதால் நான் தான் அழகு.
நால்வரும் நரியாரிடம் சென்று முறையிட்டால் அவர் நல்ல தீர்ப்பை சொல்வார் என்று அவரை காண சென்றனர். செல்லும் வழியில் கிளி ஒன்று காயம் பட்டு வலி தாங்காமல் கத்திக் கொண்டிருந்தது.
Key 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 key. குயிலக்கா குயிலக்கா என்னை காப்பாற்று. குயிலக்கா குயிலக்கா என்னை காப்பாற்று.
என்னால் காப்பாற்ற முடியாது, எனக்கு நேரமாயிற்று.
மயிலக்கா மயிலக்கா என்னை காப்பாற்று.
என்னால் முடியாது, எனக்கும் நேரமாயிற்று.
முயலண்ணா முயலண்ணா என்னை காப்பாற்று.
நான் நரியை பார்க்க போவதால் என்னால் காப்பாற்ற முடியாது.
குரங்கனே குரங்கனே காப்பாற்று.
ஐயோ, உன் கா உனக்கு அடிபட்டு விட்டதா? இதோ உன் காயத்துக்கு மருந்து போட்டு விடுகிறேன்.
கடைசியில் வந்த குரங்கு கிளியின் காயத்திற்கு மருந்து போட்டு கட்டு போட்டு அதை பாதுகாப்பான இடத்திற்கு விட்டு சென்றது. நரியாரிடம் சென்ற மயில், குயில், முயல் மூவரும் தங்களின் சிறப்புகளை எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தனர். குரங்கு சற்று காலதாமதமாக வந்தது.
குரங்காரே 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 குரங்காரே, ஏன் காலதாமதம்? எனக்கு நான் வர வழியில் கிளி ஒன்று அடி அடிபட்டு கிடந்தது. அதுக்கு காயத்துக்கு மருந்து போட்டுவிட்டு நல்ல இடத்தில் விட்டுட்டு வந்தேன். அதனால் தான் காலதாமதம் ஆகிவிட்டது. நரியாரே, என்னை மன்னிங்கள்.
தீர்ப்பு சொல்ல காத்திருந்த நரியார் ஒரு நிமிடம் யோசித்தது. சத்தமா மா அமைதியாரு.
இப்பொழுது நான்.